என்ன ராணி, நகை வாங்கி போனியே, உன் மாமியார் வீட்டில் இருந்ததா?
ஏன்டி உனக்கு அவ்வளோ கெட்டேன்னா? எங்கள் மாமியார் இன்னும் ஊர்லேருந்து வரல. நான் நகையை பத்திரமா எடுத்து பீரோவில் வச்சுட்டேன்.
நீ நல்லா வசமாக உன் மாமியார் கிட்ட மாட்டுவேன்னு பார்த்தனே, எப்படி தப்பிச்சிட்டு இருக்கியே?
நல்லா உங்களுக்கு எப்பயுமே நல்லது தான் நடக்கும். ம் ம்.
இவங்க சண்டை எப்பயுமே ஓயாது போல இருக்குதே. ஆமாம், எப்பயுமே இப்படிதான். மாமியார் மருமக மாதிரி சண்டை போட்டுனே பழங்க. பெரிய பொண்ணு எங்கே ஆளே காணோம், பார்த்தீங்களா நீங்கள்? ஆ, வரும்போது பார்த்தேன். அவங்க வீட்டுக்கு யாரோ விருந்தாளி வந்திருந்தாங்க. அதனால தான் நான் அவங்க வீட்டுக்கு போகல, அப்படி நேரம் இங்கே வந்துட்டேன். விருந்தாளியா? அவங்களுக்கு யார் சொந்தக்காரங்க இருக்காங்க? யாருன்னு தெரியலையே. வரட்டும், பெரிய பொண்ணை கேட்டால் தான் தெரியும் யார் அவங்கன்னு. பங்கஜக்கா, வா சின்ன பொண்ணு. எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? பரவாயில்ல, தனித்தனியாக ஒருத்தர் ஒருத்தர் வீட்டுக்கும் போக தேவையில்ல, இங்கே விஷயத்த சொல்லிடலாம். வா உட்காரு வா. என்ன விஷயம்? அக்கா, என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன். ஆ, அந்த விஷயமா தான் உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன். பரவாயில்லையே, பெரிய பொண்ணுக்கா? பரவாயில்ல பரவாயில்ல, சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன். ம், இவ்வளோ நாளாக கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சுற்றின்னு இருந்தா நல்ல வேலை ஒத்துக்கு எப்படி கல்யாணத்துக்கு. ஆமாக்கா, அவளை சம்மதிக்க வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகிப்போச்சு. பாருப்பா, பெரிய பொண்ணுக்கு கல்யாணம். இனிமே கல்யாண சாப்பாடு தான், விருந்து தான், ஒரே கொண்டாட்டம் தான். இனிமே அவளுக்கும் பொறுப்பு வந்துடும். மாப்பிள்ளை யாரு, எந்த ஊரு? அக்கா, என் பொண்ணை தூரமாக எந்த ஊர்லேயும் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதுக்கா. அதனால தான் நான் பக்கத்து தெருவுலேயே நம்ம ஊர்லேயே மாப்பிள்ளை பார்த்துட்டேன். ரொம்ப வசதியாக போச்சு எல்லாருக்கும். அப்போ இந்த ஊரை விட்டு போக மாட்டேன். ஆ, ஜாலி தான். நான் கூட வேற ஊருக்கு எங்கே தூரமாக கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்களோன்னு பார்த்தேன். இதே ஊர் தானே? ம். மாப்பிள்ளை யாரு? ஆ, உங்கள் குடும்ப விவரம் என்ன சொல்லு. யார் நமக்கு தெரிஞ்சவங்களா? பக்கத்து தெருவில் இருக்காங்களாக்கா, வயநாடு வனஜா. ஆ, அவங்களுக்கு ஒரே ஒரு பையன் தான், அருண். ஆ, அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு இருக்கேன். ஆ, எனக்கு கூட தெரியும் அந்த பையனை, ரொம்ப நல்ல பையன் தான். ஆ, பெரிய பொண்ணுக்கு கரெக்டாக இருக்கும், பெரிய பொண்ணுக்கு ஏற்ற பையன். மாப்பிள்ளை என்ன வேலை செய்கிறாரு? அவர் வந்து எந்த ஐடி கம்பெனியா ஏதோ ஒரு கம்பெனி சொன்னாங்களே. ஆ, அந்த கம்பெனியில் வேலை செய்கிறாராம். போடுறா போடுறா போடுறா, ஐடி கம்பெனியா? ஆ, சூப்பர் தான். லட்ச லட்சமாக சம்பளம் தருவாங்களே. ம், பெரிய பொண்ணுக்கு ஏற்ற இடம் தான். ம் ம், சரி சரி, சூப்பர் தான். அவங்க வந்து பொண்ணை பார்த்துட்டு போயிட்டாங்க. ம், அவங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு. நிச்சயதார்த்தம் என்னைக்கு வைக்கலாம்னு கேட்டிருக்காங்க. டேட் பார்த்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க அவங்க. நம்ம வந்து ஒரு ஒரு வாட்டி போயிட்டு மாப்பிள்ளை வீட்டை போய் பார்த்துட்டு வந்துடலாமா? எல்லாரும் வரீங்களா? எனக்குன்னு வேறு யாருமே கிடையாது, நீங்கள் தான். நீ கவலைப்படாத, பெரிய பொண்ணு கல்யாணத்தை ஜாம் ஜாம் நாம பண்ணிடலாம். நாங்கள் எல்லாருமே இருக்கோம். ம், பொண்ணா மாப்பிள்ளை வீட்டு போய் பார்க்கணும் தானே? உனக்கு நாங்கள் இத்தனை அக்கா தங்கச்சிங்க இருக்கோம், நீ ஏன் கவலைப்படுற? கிளம்பு போகலாம். ரொம்ப சந்தோஷம்க்கா. நான் கூட இந்த கல்யாணத்தை எப்படி எடுத்து நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துனே இருந்தேன். நீங்களா இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. பெரிய பொண்ணுக்கு நாங்கள் செய்யாமல் வேறு யார் செய்வா? நாங்கள் தான் இருக்கோமே செய்யறதுக்கு. ஆளுக்கு ஒரு ஒரு வேலை எடுத்து எப்படி ஜாம் ஜாம் செய்கிறோம் பாருங்க. இந்த மாதிரி கல்யாணத்தை இந்த ஊரே பார்த்துருக்காது, அந்த மாதிரி கல்யாணம் நடத்தலாம். சரிம்மா சரிம்மா. சரி, நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்கு போகலாமா? ஆ, போகலாம், கிளம்புங்க எல்லாரும்.
என்ன அருண், பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா?
நான் இப்போ அதமா சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கும் பிடிச்சிருக்கு.
இப்படியே சொல்லி ஏமாத்து, அப்புறம் நீ தானே பார்த்து வச்ச அப்படி சொல்லிட்டு எனக்கு கேட்கலாம்ல கேள்வி, அதுக்காக இந்த மாதிரி பதில் சொல்லி தெரிஞ்சுன்னு வரியா நீ?
ஆமாம்மா, எனக்கு பிடிச்சிருக்கு சொன்னா உனக்கு பிடிச்சது நீ தானே கல்யாணம் பண்ணிக்கின அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவீங்களா? அதுக்கு தான் நான் அப்படி சொல்கிறேன்.
இந்த காலத்து பசங்களாம் உஷாராக தான் இருக்கீங்க. அண்ணி அண்ணி, யாரு பெரிய பொண்ணு? அம்மா குரல் மாதிரி இருக்கு. ஆ சின்ன பொண்ணா, வா வா உள்ள வாங்க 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 எல்லாரும் வாங்க. அண்ணி இவங்களாம் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க, மாப்பிள்ளைய பார்க்கணும்னு சொன்னாங்க. அதான் மாப்பிள்ளைய பார்த்துட்டு அப்படியே மாப்பிள்ளை வீட்டை பார்த்துட்டு போலான்னு வந்தோம். ஓ அப்படியா? ஆ பாருங்க பாருங்க, வீட்டை பாருங்க, மாப்பிள்ளை வீட்டை பாருங்க, எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ஆ நல்லா இருக்கு வீடு. காஃபி டீ எதுனா சாப்பிட்றீங்களா என்ன? ஆ கொடுங்க.
நல்லா ப்ரூ காப்பியே போட்டு கொடுங்க.
இங்கே வந்து ஆரம்பிச்சிட்டிங்களா உங்கள் வேலையை? கம்முன்னு இருக்க மாட்டீங்களா? ஆ அதெல்லாம் எதுவும் வேணாமா, நாங்கள் சும்மா வீடு மட்டும் தான் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். ஆ நிச்சயதாம்பலத்தில் மொத்தமாக சாப்பிட்டுக்கலாம். அப்படியா? சரி, அது உங்கள் விருப்பம், நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இவர் தான் மாப்பிள்ளை தம்பியா? நல்லா தான் இருக்காரு. என் பிள்ளைக்கு என்ன குறைச்சல, ராஜா மாதிரி இருக்கான் பாருங்க.
பெரிய பொண்ணுக்கு ஏற்ற நல்ல ஹைட்டு தான்.
ஆமாம், என் பிள்ளைக்கு ஹைட்டான பொண்ணு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் தேடி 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 கண்டுபிடிச்சேன் பெரிய பொண்ணை. ஒருத்தர் ஹைட்டாகவும் ஒருத்தர் குள்ளமாகவும் இருந்தால் பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது இல்லையா? அதனால தான் ரெண்டு பேரும் ஒரே ஹைட்டில் இருக்க மாதிரி பார்த்துருக்கேன். ஆமாம் ஆமாம், பெரிய பொண்ணுக்கும் ஹைட்டான இருக்க மாப்பிள்ளை தான் நல்லாயிருக்கும். ஒரு விஷயம் அங்கேயே சொல்ல மறந்துட்டேன். பொண்ணுக்கு வந்து பழைய பழைய நகைலாம் போட்டு அனுப்பாதீங்க. நல்லா புதுசாக பளிச்சுன்னு நல்லா பட்டை பட்டையாக நெக்லஸ்ஸு ஆரம் 2 ஆரம் போடுங்க. அந்த மாதிரி எல்லாமே புதுசு புதுசாக நல்லா பெருசு பெருசாக நல்லா வெயிட்டாக இருக்கணும். சின்ன சின்னதாக மெலிசு மெலிசெல்லாம் போட்டு அனுப்பாதீங்க. அது மாதிரி பார்த்து வாங்குங்க. பழைய நகைலாம் போட்டுட்டு புதுசாக வாங்குங்க. ஆ சரிங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சுறேன். இது என்னது இது இப்படி பேசுகிறாங்க? ஆரம்பமே அமக்கலமாக இருக்கே. நீ வாய் வச்சிருக்கும் சும்மா இருக்கிட்டா.
ஏன் மாமியாருக்கு மேலே இருப்பாங்க போல இருக்கு.
அப்புறம் பாத்திரம்லாம் எதுவும் கொடுக்க தேவையில்ல, என் வீட்லேயே நிறைய பாத்திரம் இருக்குது. நீ புதுசாக எதுவும் தட்டு மூட்டை சாமான்லாம் கொடுத்து அனுப்ப தேவையில்ல. அதுக்கு பதில் பணமாகவும் நகையாகவும் கொடுத்துரு. அப்படிங்களா? ஆ சரி சரி.
இது என்ன அவங்க சொல்கிற எல்லாத்துக்கும் தலையாட்டினுக்கு சரி சரின்னு.
சாமான்லாம் கொடுத்தா தானே இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு பசங்க குழந்தைங்க பிறந்து வளரும் போது கொஞ்சம் சாமான் தேவைப்படும் இல்லையா? அப்போ எடுத்து ஆண்டுப்பாங்க. இப்போ சாமான் வேணாம்னு சொல்லிட்டீங்க நீங்கள். என் வீட்டில் தாராளமாக 4 குழந்தை பிறந்தா கூட வச்சு ஆடுறதுக்கான சாமான் இருக்குது. நீங்கள் கொடுக்குற சாமான்லாம் எனக்கு வேணாம். நிச்சயம் தண்ணிக்கு என் பிள்ளைக்கு வந்து 3 சவரத்தில் செயின் போட்டுரு, 3 சவரத்தில் பிரேஸ்லெட்டு வேணும். இன்னும் மொத்தம் 6 சவரம் போட்டுருங்க நிச்சயதாம்பலத்துக்கு. நிச்சயதாம்பலத்துக்கா? கல்யாணத்துக்கு சேர்த்து போட்டுருங்களேன். என்னது கல்யாணத்தில் போடுறீங்களா? அதெல்லாம் ஒத்துக்க முடியாது.
மா, நான் எதுவும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. நீங்க பாட்டு என்னம்மா அடிக்கினே போயின்னு இருக்கீங்க? இந்த மாதிரிலாம் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைம்மா.
நீ வாய முடின்னு கும்முன்னு இரு, எல்லாம் எனக்கு தெரியும். பங்கஜக்கா, இது என்ன நடக்குதுங்க? அதாண்டி எனக்கும் தெரியல. அப்புறம் தேக்கு மரத்தில் கட்டில், அப்புறம் தேக்கு மரத்தில் பீராவும் வேணும் எனக்கு. இல்லை இப்போ ஆர்டர் கொடுத்துரு, அப்போ தான் கல்யாணத்துக்கு ரெடியாக இருக்கும். தேக்கு மரமா? விலை எங்கேயோ போகுங்களே. ஒரு பொண்ணு தானே, அவ்வளோ சேம நீ வேற யாருக்கு செய்ய போகிற? விலை பற்றிலாம் கவலைப்படாத. இவங்க நம்ம காசு கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க பாரு. அப்புறம் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, அதெல்லாம் வாங்கிடு. என் பொண்ணு கையிலே துணிலாம் நல்லா தான் துவைப்பா. அவளுக்கு வாஷிங் மிஷின்லாம் வேணாம், கையிலே துவைக்கிட்டோம். அவள் கையில் துவைக்கிறாளோ இல்லை மிஷினில் துவைக்கிறாளோ, அவள் வரும்போது அவள் கூட வாஷிங் மிஷினும் வரணும். ஆ சரிங்க அண்ணி. அக்கா இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குக்கா, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம், இங்கே எதுவும் பேசாதீங்க, கும்முன்னு இருக்கும். அப்புறம் என் பிள்ளைக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்துருங்க, பைக்கெலாம் வேணாம். இப்போ வந்துருக்க புது மாடல் காரில் காரை வாங்கி கொடுத்துருங்க. காரா? அதெல்லாம் நீங்கள் முன்னாடி சொல்லவே இல்லையே. எங்கள் வீடை பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய வீடு பார்த்தீங்களா? ஆ, இதுக்கு ஒரே ஒரு வாரிசு என் பையன்தான். ஒரு கார் கூட உங்களால் கொடுக்க முடியாதா? உங்கள் பொண்ணு இங்கே வந்தால் மகாராணி மாதிரி வாழப்போறா. ஆ, அவள் அசிங்கமாக பைக்லேயும் பஸ்லேயும் போயின்னு வந்துன்னு இருப்பா. காரில் போனால் தான் நல்லா கெத்தாக இருக்கும். கார் வாங்கி கொடுத்துருங்க. அவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி கேளுங்க, அவங்களால பைக்கு தான் வாங்கி தர முடியும். கார்ல எப்படி வாங்கி தருவாங்க அவங்க? நானா எனக்கா கேட்குறேன், நானா ஏறின்னு போகிறேன், அவங்க பொண்ணு தான் ஏறின்னு போகுது. ஆ, நான் ட்ரை பண்ணுறேங்க வாங்கிறதுக்கு. ட்ரை பண்ணுறேன்னா இல்லை, கல்யாணம் அன்னைக்கே வந்து நிற்கணும் சத்தத்தில் காரு.
இது எங்கே போய் முடிய போதோ தெரியலையே.
படுக்கிறதுக்கு பாய், தலைக்காணி, பெட்ஷீட்டு அதெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கா இல்லை எங்கள் பொண்ணு எடுத்துன்னு வர சொல்லுங்களா? அது கூட இல்லாமல் நாங்கள் இருக்கோம், அதெல்லாம் எங்கள் வீட்டில் இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. ரொம்ப பெரிய மனசு தான் உங்களுக்கு. கீதா சும்மா இரு கீதா. வேற என்னக்கா, அவங்க பாட்டு பேசினே இருக்காங்க, நீ பாட்டு வாய முடின்னு இருக்க. தேக்கில் கட்டில் வேணுமா, பீரோ வேணுமா, கார் வேணுமா? அதுக்கே எங்கன்னா கொள்ளடிக்கு தான் போனோம் எங்கள் அக்கா. ஆமாம், நல்லா கேளு கீதா.
எங்கள் பெரிய பொண்ணு உங்கள் வீட்டில் வந்து வாழறதுக்கு நீங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கணும். நீங்கள் தான் அவளுக்கு பணம் தரணும், நகை தரணும், எல்லாம் தரணும். விட்டா ரொம்ப ஓவராக பேசினே போகிறீங்க.
எல்லாரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கீங்களா? அவங்க பேசுற நல்லா, நீ வாய முடிச்சின பொண்ணு, எல்லாம் உன்னால வர்றது. பெரிய பொண்ணுக்கு மாப்பிள்ளைய கிடைக்கல, எதுக்கு இங்க இருந்து தரணும்னு பாக்குற? வா, நம்ம போலாம் வீட்டுக்கு. உங்க பையனை நீங்களே வச்சுக்கோங்க, எங்க பெரிய பொண்ணுக்கு நாங்க வேற மாப்பிள்ளை பாத்துக்கிறோம்.
ஆண்டி ஆண்டி கோவப்படாதீங்க, அமைதியா இருங்க.
அப்படியா? அப்ப எல்லாரும் கிளம்புங்க, என் பிள்ளைக்கு நான் வேற பொண்ணு பாத்துக்கிறேன். கிளம்பி போங்க எல்லாரும், வெளில போங்க. ஊர் உலகத்துல எல்லாரும் பொல்லாத மாப்பிள்ளை வச்சுக்கிறீங்க, வாங்க போலாம் எல்லாம்.
என்னக்கா இன்னைக்கு வீட்லயே சமைக்க ஆரம்பிச்சிட்டியா?
வா பெரிய பொண்ணு. ஆமா, வீட்லயே சமைக்கிறேன் இன்னைக்கு.
இன்னைக்கு என்ன கீரை பொரியலா? முருங்கைக்கீரை வச்சிருக்கீங்க?
கீரை பொரியல் இல்லை, முருங்கைக்கீரை கேழ்வரகு அடை அதான் செய்ய போகிறேன்.
என்னது அடையா?
ஆமாம், இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது.
அப்படியா? நான் சாப்பிட்டதே இல்லையே இது வரைக்கும். இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ரெடியா முருங்கைக்கீரை கேழ்வரகு அடை செய்யறதுக்கு?
அவங்க ரெடி, நீ செய்ய ஆரம்பி சீக்கிரமா, பசிக்குது.
இந்த அடை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கேழ்வரகு மாவு 2 கப்பு, முருங்கைக்கீரை, அப்புறம் வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய், அப்புறம் உப்பு, அப்புறம் எண்ணெய், தண்ணி, அப்புறம் கொஞ்சம் சோம்பு. இது மட்டும் தான் தேவையான பொருட்கள்.
எல்லாத்தையும் நீ எடுத்துட்டு வந்து வச்சிட்டியா? சீக்கிரம் செய்ய ஆரம்பி.
பெரிய பொண்ணு அந்த கிண்ணத்துல மாவு முதல்ல எடுத்து கொட்டு.
மாவு போட்டாச்சு. அடுத்தது?
முருங்கைக்கீரை போட்டுக்கோ.
முருங்கீரை போட்டாச்சு.
அடுத்தது வெங்காயம் பொடி பொடி நறுக்கி வச்சுக்கோங்க, அதை போட்டுக்கோ.
வெங்காயமும் போட்டாச்சு. அடுத்தது பச்சை மிளகா போடணுமா?
ஆமாம், பச்சை மிளகாய் போட்டுக்கோ. இப்போ ஒரு ஸ்பூனு சோம்பு போட்டுக்கோ.
சோம்பா ஜீரகமாக்கா?
ஜீரகம் இல்லை, சோம்பு தான். இதான் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
சோம்பு போட்டாச்சு. அடுத்தது?
இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோ.
இந்த அளவு போதும் பாருங்க உப்பு.
ஆ போதும் போதும். இப்போ எல்லாத்தையும் ஒரு கலர் கலரி விடு கை வச்சு.
கரண்டியில் கலர வேணாமாக்கா? கை போட்ட கலரா?
ஆமாம், கை போட்டு கலந்தாதான் மாவு கூட எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும். கை போட்டு கலரு.
கலந்தாச்சு.
இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கோ. தண்ணி வந்து நம்ம அந்த மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக வரணும் கையில். நம்ம அடை தட்டுற அளவுக்கு. ரொம்ப தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசை.
தண்ணி போதும். அக்கா நீ சொன்ன மாதிரியே ரெடி பண்ணிட்டேன் அடை தட்டுறதுக்கு மாவு.
அடுப்பில் இருக்க கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம், தோசை கடாயில். இப்போ நீ ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு வந்து ஒரு இலை இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் கவரில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாவு எடுத்து இப்படி கையில் தட்டிட்டு இந்த கடாயில் போட்டுடணும். போட்டு திருப்பி திருப்பி ஒரு 5 நிமிஷம் நல்லா ஸ்லோவில் வச்சு திருப்பி திருப்பி வேக வைக்கணும்.
பார்த்தீங்களா எப்படி தட்டி போட்டு வச்சுருக்கேன் அடைய.
இப்படிதான். இதில் மேலே வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றி திருப்பி திருப்பி போடணும். ஸ்லோவில் வச்சு தான் நம்ம வந்து இதை சுடணும். ஃபாஸ்ட்டாக வச்சா வேகாது, அடி பிடிக்கும். இந்த முருங்கைக்கீரையும் கேழ்வரகும் சேர்த்து நம்ம செய்கிற இந்த சமையல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு சக்தி, முதுகு வலிக்கு அதுக்காக நல்லது, கால் வலிக்கெல்லாம். முருங்கைக்கீரை நிறைய சத்து இருக்குது, கேழ்வரகு நிறைய சத்து இருக்குது. இது வந்து குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும், எல்லாருமே சாப்பிட்லாம். நம்ம சோம்புலாம் போட்டுக்கிறதுனால நல்லா வாசனையாகவும் இருக்கும், சாப்பிட்டா நல்லா சீக்கிரமாக ஜீரணமாயிடும்.
வாசனையே சூப்பராக இருக்குக்கா.
சூப்பரான முருங்கைக்கீரை கேழ்வரகு அடை தயாராகிடுச்சு. இது கூட நீங்கள் வந்து தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்லாம், கார சட்னி தொட்டு சாப்பிட்லாம். அது உங்கள் இஷ்டம், உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
அக்கா முதல்ல என்கிட்ட கொடுங்க, சாப்பிட்டு நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு.
இந்த பெரிய பொண்ணு உனக்குலாம் அதுதான்.
நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கா, நல்லா முறுமுறுன்னு.
இந்த அடையை நீங்கள் காலையில் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், சாயங்காலம் பசங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். இதை உடம்புக்கு ரொம்ப நல்லது, வீட்டில் இருக்க லேடிஸ்க்கும் ரொம்ப நல்லது. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லாரும் மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்களா? என்னாச்சு? வீடு நல்லா சூப்பராக இருக்கா? எனக்கு தகுந்த இடம் தானே?
அங்கே நடந்ததை எப்படி சொல்கிறது பெரிய பொண்ணுக்கிட்ட? சொல்லி தானே ஆகணும். வாய முடின்னு இருந்தா எப்படி?
பெரிய பொண்ணு, அந்த இடம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது. அவங்களுக்கு கார் வேணுமா, வாஷிங் மிஷின் வேணுமா, ஃப்ரிட்ஜ் வேணுமா, அப்புறம் நிஸ்தாம் தண்ணிக்கு 6 சவரன் நகை போடணுமா, அப்புறம் தேக்கில் மரக்கட்டில், அப்புறம் பீரோ எல்லாமே தேக்கில் வேணுமா. அதனால் நம்மளுக்கு செட் ஆகாது. நம்ம வேறு மாப்பிள்ளை பார்க்கலாம் என்ன?
ஓ, அவங்களுக்கு இதெல்லாம் வேணுமாம்மா? அன்னைக்கு வந்து எதுவுமே வேணாம் எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாமே நடிப்பா. ரொம்ப சந்தோஷமா.
பெரிய பொண்ணு, நாங்கள் தான் உங்ககிட்ட சண்டை போட்டு வந்துட்டோம். உங்கள் பையன் நீங்களே வச்சுக்கோங்க, எங்கள் பெரிய பொண்ணுக்கு நாங்கள் வேறு மாப்பிள்ளை பார்த்துக்கிறோன்னு.
ம், சரியாக தான் சொன்னீங்க. ஊர் உலகத்தில் பையனை கிடைக்க மாட்டான் எனக்கு, பார்த்துக்கலாம் வேற.
அந்த பொம்பளை என்ன பேச்சு பேசுது தெரியுமா? அதெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது பெரிய பொண்ணு.
சரி சரி, அந்த கதையை விடுங்க, அடுத்த கதையை பார்க்கலாம். சரி, எல்லாரும் என்ன இருக்கீங்க, உட்காருங்க.
பெரிய பொண்ணு இதை இவ்வளோ ஈஸியாக எடுத்துப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. ஆமாம், நான் கூட இவ இவ்வளோ ஈஸியாக எடுத்துப்பான்னு நினைக்கவே இல்லை. எல்லாரும் உட்காருங்க. வெளியில் போய் காத்தோட்டமாக உட்காரலாம். இங்கே கொஞ்சம் புழுக்கமாக இருக்குது, வெளில போகலாம்.
அப்படியா, எல்லாரும் வெளியில் போய் உட்காரலாம். அப்படியே நான் உங்களுக்காக கேசரி செஞ்சு தரேன். என்னோட கல்யாணம் நின்று போச்சுல, அதை செலிப்ரேஷன் பண்ணலாம். என்ன எல்லாம் ஷாக் ஆகிட்டீங்க?
ஏண்டி உனக்கு கல்யாணம் என்ன போச்சுன்னு கொஞ்சம் கூட வருத்தமே கிடையாதா?
லைஃப் is very short நண்பா, ஆல்வேஸ் பி ஹாப்பி. அதனால இப்போ ஹாப்பியாக கேசரி செஞ்சு தரேன், சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். எல்லாரும் ரெடியாக உட்காந்துட்டீங்க போல கேசரி சாப்பிட்றதுக்கா? ஆ, வருத்தம் இருக்கிற மாதிரி சும்மா நடிப்பு போல எல்லாம்.
ஏய், நீ தானே கேசரி செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்ன.
நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
ஏதாவது சும்மா பேச்சுக்கு சொன்னியா? நாங்கள் நிஜமாலாம் உட்காந்துக்குமே நீ செஞ்சு தருவேன்னு.
எப்படி உட்காந்து இருங்க, தண்ணி முட்டு தரேன், குடிச்சிட்டு கிளம்புவீங்க. சரி, கேசரி செய்ய தேவையான பொருளை எடுத்துட்டு வந்து வைக்கிறேன்.
எப்பவுமே விளையாட்டு தான் அவளுக்கு.
ம், எல்லா பொருளும் எடுத்துட்டு வந்துட்டேன்.
எல்லா பொருளும் வந்துச்சு.
ம், அடுப்பு பற்ற வச்சாச்சு. முதல்ல கடாயில் ரவையை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம் லேசா. ம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்தா போதும். ம், நல்லா வறுத்துக்கலாம்.
பெரிய பொண்ணு, உனக்கு கேசரி எல்லாம் செய்ய தெரியுமா?
கேசரிலாம் நமக்கு ஜுஜிபி மாதிரி.
ஓ, அவ்வளோ சூப்பராக செய்ய தெரியுமா?
ஆமாம் ஆமாம், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்க்குறேன். ம், ரவையை லேசாக வறுத்துட்டு எடுத்து வச்சாச்சு தனியாக. இப்போ வந்து கடாயில் நெய் ஊற்றிக்கலாம்.
நெய் இந்த பெரிய பொண்ணு.
பரவாயில்ல, அப்ரெண்டிஸ்லாம் நல்லா தான் வேலை செய்கிறாங்க. ம், நெய் ஊற்றியாச்சு, நெய் உருக்கட்டும். தின்னது போதான், அந்த முந்திரி திராட்சை இப்படி கொடு.
பயப்புள்ள பார்த்துடுச்சே. ரெண்டே ரெண்டு தாண்டி எடுத்து வாயில போட்டேன்.
அரை கப்பு காலி, ரெண்டே ரெண்டு தான் சாப்பிடலாம். ம், எப்படி கொடுத்தது முதல் தப்பு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நெய் உருகிடுச்சு. இதில் முந்திரி திராட்சை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சைலாம் கருகாமல் நல்லா பொன்னிறமான உடனே எடுத்துடலாம். ம், முந்திரி திராட்சை நல்லா செவந்துருச்சு, தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெய்லாம் வழித்து ஒரு கிண்ணத்தை எடுத்து வச்சாச்சு. இப்போ கடாய் காலியாக தான் இருக்குது. அதில் வந்து ரவைக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். நம்ம ரவை ஒரு கப் எடுத்துக்கணும், அதுக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றணும். ம், தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி யார் வச்சுருக்கீங்க? தண்ணி கொடுங்க.
இந்த பெரிய பொண்ணு தண்ணி.
ஓ, தண்ணி இங்கே தான் இருக்கா? வாட்டர் can நீங்களும் ஒரே சைஸில் இருக்கீங்களா? அதான் எனக்கு சரியாக தெரியல.
இவளோட குசும்பு மட்டும் எப்பவுமே மாறாது.
சும்மா காமெடிக்கு.
தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். இதில் வந்து ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்தோடனே ரவையை எடுத்து போட்டு ஸ்டோவில் வச்சு நல்லா கலரணும். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ ரவையை போட்டு கலரிக்கலாம்.
பரவாயில்ல, பெரிய பொண்ணு கூட நல்லா தான் சமைக்கிறா.
என்னென்ன உன்ன மாதிரி நினச்சேடி, ஒரு சுத்தம் கூட உனக்கு காய வைக்க தெரியாது.
ஆமாம், நீ தான் வந்து டெய்லியும் எனக்கு சுத்தண்ணி காய வச்சு கொடுத்துட்டு போற.
ஏன் உனக்கு உன் புருஷன் வேலை செய்து பத்தாதா? நான் வேறு தனியாக வந்து செஞ்சு கொடுக்கணுமா?
ஆமாம், அவர் அப்படியே செஞ்சுட்டாலும்.
ரவை நல்லா வெந்துருச்சு, தண்ணியெலாம் சுண்டிடுச்சு. இப்போ வந்து முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். நம்ம சக்கரை போட்டுமா இல்லையா? ஐயோ சக்கரை போடவே வந்துட்டுமே. ஏம்மா சக்கரை வச்சு என்ன பண்ணிருக்க நீ? சக்கரை கொடு.
இந்தாடி.
சக்கரையை போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சக்கரை போட்டுக்கோங்க. சக்கரைலாம் நல்லா உருகி கட்டி ஆயிடுச்சு. இப்போ முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம். அது கூட நெய்யும் இருக்குது, கொஞ்சம் நெய்யும் அதையும் சேர்த்து ஊற்றிக்கலாம். அதில் போட்டு நல்லா கலர வேண்டியது தான். உங்கள் வீட்டில் ஏதாவது பழம் இருந்தால் கூட அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்குன்னு வாழைப்பழத்தெல்லாம் போட்டுறாதீங்க. ஆப்பிள், பைனாப்பிள் அந்த மாதிரி இருந்தால் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். அருமையான கேசரி ரெடி. எல்லாரும் சாப்பிட தயாராக இருக்கீங்களா? எல்லாரும் எப்போதுலேருந்து தயாராக தான் இருக்காங்க. என்ன உமா நாக்கில் ஜொல்லு ஊற்றுது போல இருக்கு, தொடை தொடை.
இவ ஒருத்தி சீக்கிரமாக செஞ்சு முடிடி.
சுவையான சூப்பரான கேசரி சாப்பிடணும்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். வெந்தும் வேவாமையும் கொடுக்கணும்னா எனக்கு 5 நிமிஷம் ஆயிருக்காது. எவ்வளோ சூப்பராக செஞ்சிருக்கேன், வெயிட் பண்ண முடியாது உன்னால.
போன வாரம் கல்யாணத்தில் ஒரு கேசரி சாப்பிட்டேன். பைனாப்பிள்லாம் போட்டு சூப்பராக நல்லா எல்லோ கலரில் செம்மையாக இருந்தது. அந்த மாதிரி இருக்குமா வந்து?
அதை விட சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பார்த்து சொல்லு. நான் போய் தட்டில் எடுத்துன்னு வரேன்.
நல்லா வாசனையாக தான் இருக்கு.
எருமை எருமை கடாய்க்குள்ள விழுந்து பாரு, தூரமாப்பா.
பெரிய பொண்ணு சூப்பராக இருக்கு. பெரிய பொண்ணு வாசனையே.
அப்படி ஓரமாக போய் உட்காரு, தட்டில் வச்சு தரேன். கேசரி எல்லாருக்கும் வந்துச்சா? சாப்பிட ஆரம்பிக்கலாமா?
பெரிய பொண்ணு உன் கண்ணு எதிர்க்கே உட்காந்து எனக்கு நீ தரவே இல்லை.
ஓ உனக்கு தரவே இல்லையா? பரவாயில்ல, வேடிக்கை பார்த்து உட்காரு.
ஏடி எனக்கு குடுடி.
பார்க்கறதுக்கு பாவமாக இருக்குது. சரி ஒழிஞ்சு போகுது, இந்தா. பார்த்து பார்த்து மெதுவாக சாப்பிடுங்க, அடிச்சுக்கு போகுது. எப்படி இருக்கு? எதுவும் வாய் சொல்ல மாட்டேங்கிறீங்க? தின்றதுக்கு மட்டும்தான் வாய் தருதுங்க. எதுனா சொல்லுதுங்களா பற்றி எப்படி இருக்குன்னு?
கேசரி சூப்பரா சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு பெரிய பொண்ணு. உனக்கு சமைக்க தெரியும்னு எனக்கு இத்தனை நாள் தெரியாம போச்சே.
தெரிஞ்சிருந்தா முன்னாடியே சமையல் வேலை மொத்தத்தை என்கிட்ட ஒப்படைச்சிருப்பீங்களா? அதுக்கு தான் இத்தனை நாள் என் திறமை வெளியே கட்டாமல் இருந்தேன்.
<laughs> கல்யாணத்துல சாப்பிட்ட கேசரி அப்படியே சூப்பரா இருக்கு, வேற லெவல் பெரிய பொண்ணு.
பாராட்டுகள் எப்படி வந்து குவியுது பத்தியா? இவ்வளோ அருமையாக சமைக்க தெரியுது. நம்ம வேணா ஒரு கேட்டரிங் ஓப்பன் பண்ணலாமா?
என்னது கேட்ரிங்கா அப்படின்னா?
லூசே, அதான் சமைச்சு தர்றது. கல்யாண வீட்டுக்கு, காது குத்து வீட்டுக்கு, பிறந்த நாள் வீட்டுக்கு, அந்த மாதிரி வீட்டுக்கெலாம் நம்ம சமைச்சு தரலாம்.
ஓ அப்படியா, சரி சரி. நீ சொல்றது நல்லா இருக்கு பெரிய பொண்ணு.
பெரிய பொண்ணு கேட்ரிங் சர்வீஸ் எப்படி இருக்குது பேர்?
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு.
இந்த கேட்ரிங்கில் வந்து நம்ம எல்லாருமே பார்ட்னர்ஸ், எல்லாருமே முதலாளி, எல்லாருமே தொழிலாளி. வர லாபத்தை எல்லாரும் பங்கு போட்டு எடுத்துக்கலாம்.
சூப்பர் பெரிய பொண்ணு,
மா நீ என்ன சொல்கிற? ஓகேவா?
நீ எது செஞ்சாலும் எனக்கு ஓகே தான்.
வெரி குட் மம்மி, இப்படி தான் இருக்கணும். அதே மாதிரி இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டும் எல்லாரும் பங்கிட்டு தான் போட போகிறோம். புரிஞ்சுதா எல்லாருக்கும்?
சரி பெரிய பொண்ணு, எல்லாருக்கும் சம்மதம். எனக்கு ஓகேப்பா. எனக்கு ஓகே ஓகே. சரி பெரிய பொண்ணு.
அப்போ நாளைக்கே ஒரு போர்டு ரெடி பண்ணுறோம், வெளியில் மாட்டுறோம்.
பாக்கியலட்சுமி மாதிரி நம்மளும் இப்போ கேட்ரிங் ஓப்பன் பண்ண போகிறோம். ஏ ஹே சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆனினமே உன்னை வணங்குமே, நன்றி கடன் தீர்ப்பதற்கே மடியிலே உன்னை தாங்குமே. ஒரு முறை தலைகுனி உன் வெற்றி சிங்க முகம் அதை பார்ப்பதற்கு மட்டுமே ஏறு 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 நீ.
ஆ ஏறு ஏறு, எங்கே ஏறினே போயினுக்கா?
ஆமா கீதாப்பா, அந்த மாதிரி நம்மளும் சிங்க பொண்ணா மாறுறோம்.
என்னோட வாழ்க்கை லட்சியமே ஒரு கார் வாங்கணுன்றது தான். அதுவும் என் காசு நான் சுயமாக சம்பாரிச்சு வாங்கணும்.
வெரி குட் பெரிய பொண்ணு, கண்டிப்பாக வாங்கிடலாம். உன் கூட நாங்கள் இருக்கும்போது நீ எதுக்குமே பயப்படாத. இனிமே நமக்கு எல்லாமே வெற்றி தான். வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோவில் மணி முத்தம்மா.
ஒரே பாட்டாக பாடி தள்ளுறாளுங்கம்மா. என்னதுக்கா இது கையில் கருப்பா?
எதுவாடி பருத்தி கொட்டை, நீ கேள்விப்பட்டதில்ல?
பருத்தி கொட்டைன்னா அந்த பஞ்சில் வருமே, அதோட கொட்டையா இது?
ஆ கரெக்டாக கண்டுபிடிச்ச. அந்த பருத்தி தான் இது, பருத்தியோட கொட்டை.
இதை வச்சு என்ன கறி செய்ய போறீங்க?
இதை வச்சு பருத்தி பால் செய்ய போகிறேன்.
பருத்தி பாலா? ஆ நான் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த பேரை.
இது உடம்புக்கு ரொம்ப சத்து, கால்சியம் சத்து இருக்கு, இரும்பு சத்து இருக்கு. உடம்புக்கு நல்லது. இது வந்து டெய்லியுமே நான் குடிக்கலாம் காஃபி டீக்கு பதிலாக. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் காஃபி டீக்கு பதிலாக தினமும் இதை குடிச்சு உடம்ப நல்லா தெம்பா ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க.
இனிமே காஃபி டீக்கு குட் பையா?
ஆமாம் ஆமாம்.
சரி, இது எப்படி செய்யுதுன்னு சொல்லு. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்ன வேணும்?
பருத்தி பால் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பருத்தி கொட்டை, அதுக்கப்புறம் வெல்லம். அடுத்தது வெல்லம்னா நம்ம கருப்பட்டி வெல்லம் கூட எடுத்துக்கலாம், அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. கருப்பட்டி வெல்லம், அதுக்கப்புறம் தேங்காய் பால், அப்புறம் ஏலக்காய் தூள். இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள்.
ஆ ரொம்ப சிம்பிள் தான் போல இருக்கு.
ஆமாம், ரொம்ப சிம்பிள் தான்.
இந்த பருத்தி கொட்டை எப்படிக்கா பாலாக்குறது? இதில் வேற என்ன பஞ்செல்லாம் ஒட்டின்னு இருக்கு? இதை நான் அப்படியே நம்ம சாப்பிட முடியும்?
இந்த பருத்தி கொட்டையை வந்து பஞ்செலாம் ஒட்டின்னு இருக்குல்ல, இந்த பஞ்செலாம் எடுக்கிறதுக்கு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 வாட்டி கழுவுனா அந்த பஞ்செலாம் வந்துடும். பஞ்சு இந்த சொத்தை விதெல்லாம் இருக்குல்ல, அது எல்லாம் அப்படியே வந்துடும் நம்ம கழுவும் போது. கழுவிட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வைக்கணும். நம்ம நைட்டு ஊற வச்சோன்னா காலைல செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஓ, அப்போ தான் நமக்கு காலையில் செய்து கரெக்டாக இருக்குமா?
ஆமாம், 8 மணி நேரம் நல்லா ஊறின பிறகு காலையில் வந்து எடுத்து நம்ம இன்னொரு வாட்டி கழுவிட்டு அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கணும். அதை அரைக்கும் போது நல்லா திக்காக இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இதான் பருத்தி கொட்டை பால். அந்த மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இந்த பருத்தி கொட்டை பாலை. இப்போ வந்து நம்ம சாப்பாட்டுக்கு தயார் பண்ணலாம் இதை.
அதுக்கு முதல்ல அடுப்பத்தை வைக்கணும், அதானே?
ஆமாம் ஆமாம், பத்த வை.
அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ என்ன பண்ண பண்ணு?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. அந்த கடாயில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பருத்தி கொட்டையோட பாலை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
ஊற்றுங்க.
இந்த பருத்தி கொட்டையோட பால் நல்லா கொதிச்சிச்சு. இப்போ வந்து வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெல்லம் வந்து நம்ம கடாயில் வச்சு ஏற்கனவே கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம். இது வந்து பாகு பதம்லாம் எதுவும் இல்லை, சும்மா கரைஞ்சா போதும். கரைச்சி தான் நான் வடிகட்டி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். அதை பெரிய பொண்ணு நல்லா கலரி விடு. பெரிய பொண்ணு கொஞ்சம் ஏலக்காய் தூள் போடுறதுல.
போட்டாச்சு.
நல்லா கொதிச்சிச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அக்கா, இன்னும் தேங்காய் பால் ஊற்றலையா? மறந்துட்டீங்களா?
தேங்காய் பால் வந்து கீழே இறக்கி வச்சு தான் ஊற்றணும். அது கொதிக்க வைக்கக்கூடாது. தேங்காய் பால்ல திரிஞ்சு போயிடும். அதனால கீழே இறக்கி வச்சு ஊற்றலாம்.
ஓகே.
இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். ஊற்றி கலரி சாப்பிட வேண்டியதுதான்.
எது சாப்பிட போறியா? இது பருத்தி பால் தானே? குடிக்க போகிறேன்னு சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், குடிக்க போகிறோம். நல்லா சூப்பராக இருக்கும்.
சுவையான சூப்பரான பருத்தி பால் ரெடி ஆயிடுச்சு.
இந்த பருத்தி பாலை தினமும் குடிச்சு உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இது வந்து மூளைக்கும் ரொம்ப நல்லது. மூளையை புத்துணர்ச்சியாகவும் வச்சுருக்கோம். உடம்பையும் நல்லா ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். இந்த பருத்தி பால் செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.